வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata four nought seven கோச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த ஃபோர் not seven பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த பாடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் தாங்க வண்டியை டெலிவரி எடுத்துருக்கிறாங்க. மதுரை லிங்கா கோச்சில் வந்து வண்டியை ரீவால்வெல் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி பெயிண்டிங்காக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், அந்த ஆடியோ சிஸ்டமாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. ஹைடெக் பாடி போட்டிருக்காங்க ஜாகுவார் டைப்பில். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல்னால் புது டயர்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நீங்களே பார்த்துருப்பீங்க. வண்டிக்கு உள்ள இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. கிறிஸ்டல் பால் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏர் டோரு, ஏர் ஹாரன் வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மூணே ஓனரில் தாங்க இருக்கிறாங்க. ஒரு வண்டி வண்டியை பார்த்தாவே சொல்லிடலாம் வண்டி வந்து எவ்வளோ லவ் பண்ணுறாங்க அப்படின்றத. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மையெல்லாம் வாங்கி குட்டி குட்டியாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கேவும். இந்த வண்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குங்க. வண்டிக்குள்ளே தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. கிறிஸ்டல் பாலு, லேசரு, எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. தனித்தனியாக அந்த ஹேண்ட் ரெஸ்ட்டு ப்ளஸ் வந்து வாட்டர் can பவுச்சோடு வந்துடும். ரொம்ப நீட்டாக இருந்துச்சு வண்டி மேல்மேவும். ரெண்டு கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க. சரௌண்டிங் எல்லாமே தரமாக இருந்துச்சுங்க. ரெண்டு சப்பு ஜேபிஎல் ஜேபிஎல்ல போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆடியோ சிஸ்டம் பார்த்திங்கன்னா மதுரை செரியில் போட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒன் இயர் லைவில் வந்துடும். டேக்ஸின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூன்றதுனால லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றின தகவல் வேணுமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியில் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் வந்து கட்டு புதுசாகவே போட்டிருக்கிறாங்க. லீப்ஸ் வந்து புதுசாகவே போட்டிருக்கிறாங்க. ஆயில் ஆயில் சர்வீஸு ரீசெண்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுன்னா தாராளமாக எடுத்து அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தார் வண்டி ஓனரேவும். ஸோ உங்களுக்கு தாராளமாக இப்போ ஒரு லைஃப் டேக்ஸில் எனக்கு ஒரு புது வண்டி வேணும்னா தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை பார்க்கலாம். உண்மையிலுமே தரமாக இருக்குது. பெயிண்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே வண்டி மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இருபத்தி ஆறு ஐம்பது அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் இருக்குது. விருப்பப்பட்டவங்க கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.